எல்லாரையும் சாப்பிட வாங்கன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இதுல நம்ம ஆளுவை என்ன கமெண்ட் எழுதிருக்கான்னு பாப்போமா? ஆமா, ஆட்டுக்கறி சாப்பிட வாங்கன்னு சொன்னதுல கமாண்ட் போட்டு பண்ணுங்க. எல்லாம் கமாண்ட் வீடியோ கமாண்ட் வீடியோ. இங்கே இன்னைக்கு கமாண்ட் வீடியோ யூடியூப்ல போட வந்தாச்சு. கமாண்டை படிப்போம். மெண்டல் முத கமாண்டே மெண்டல் செல்லு. அதுக்காக நான் புது செல்லுலாம் வாங்கல, அது என் தம்பி செல்லு. கணேசா சாப்பிட்டது சூப்பர். அரிசி பேரு பொன்னி, பேசாம சாப்பிடுடா சூ. அரிசி பேரு பொன்னி, பேசாம சாப்பிடுடா சூவா. உன் மூஞ்செல்லாம் எங்க கொண்டு வச்சுக்கிடுவே நீலாம்? நீலாம் மனுஷ பிறவியால. எல்லாம் சாப்பிட வர சொல்லிட்டு நீயே சாப்பிட்டா எப்படி? நீ வா, பம்பிச்சிட்டு வா, வந்து சாப்பிடு. சாப்பிடுற நேரம் பார்த்து வா. இல்லை இனி என்ன சாப்பாடு சாப்பிடுறதாலும் சொல்லுங்களே. உங்க வீட்டில் என்ன குழம்பு? எங்க வீட்டில் இன்னைக்கு ஆட்டுக்கறி. எங்களுக்கு கொஞ்சம் கூட சாப்பிடு. ஆ சரி. காதலி என்ன சாப்பிட்டுட்டு இருக்கா? காதலி என்ன சாப்பிட்டுருக்கான்னு அவட்ட போய் கேளு. நல்லா சாப்பிடுங்கண்ணா. ஆ சரி. செத்தாங்கறி சாப்பிடுற கணேசா, செத்த ஆட்டுக்கறி சாப்பிடுறீங்கயோ? ஆமா பாரு, ஆடு செத்தா கறி தானே சாப்பிட முடியும். ஆடு சாப்பிடுறது எதுக்கு? கறி சாப்பிடுறது தான். இங்கிலீஷ் எழுதி வச்சிருக்கான் தெரியும் எனக்கு. அண்ணா உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். விவசாயம் பண்றீங்கன்னா அதுல தலை வணங்குகிறேன். ரொம்ப நன்றி. இது விவசாய தலை வணங்குறது என்ன மட்டும் இல்லை, எல்லா விவசாயம் தலை வணங்கு. இன்னொரு யாரோ எழுதியிருக்காள, சாப்பையே இங்கிலீஷ் எழுதாங்களே. ஏமலே இது வீடியோவில் உமக்கு வேற வேலை பூவே இல்லையா? இல்லைல்ல, இந்த வேலை தான் இருக்கு. நான் 1000 வீடியோ சொல்லியாச்சு. இல்லை வீடியோ போட்டது எதா இருந்தாலும் வீடியோ போட்டது ரொம்ப பிடிக்கும். அதனால வீடியோ போடுறது என்னாச்சு. இதுக்கு பிறகு நீ பார்த்தாலும் பாரு, இல்லை மேலே தள்ளி விட்டுட்டு போல ஒளிஞ்சி உயிர் எடுக்காத. மூக்கு ஒழுகுது துடைச்சி. இவ சாப்பிடுறதுல மூக்கு உரப்பா இருந்தால் ஒழுகத்தான் செய்யும். எனக்கு மட்டுமா எல்லாத்துக்கும் ஒழுகத்தான் செய்யும். இல்லை நொட்டாங்க ஐட்ட சாப்பிட்டு நொட்டாங்க ஐட்டெல்லாம் சாப்பிடல. கேமராவை செலுப்பி எடுத்தா சோத்தாங்காய் நொட்டாங்காயா தெரியும், நொட்டாங்காய் சோத்தாங்காயா தெரியும். நான் எந்த கையில கை செயின் போட்டிருக்கேன்? சாப்பிடுற கையில போட்டிருக்கேன். அதை பார்க்கும்போது உங்களுக்கு அப்படி தெரியும். பக்கத்துல யாரு? பக்கத்துல யாரு? தோட்டத்தில் வேலை வந்தால்தான். ஏ கருவாயா இடது கையா? இல்லை இப்பதான் சொல்லிட்டேன். நொட்டாங்காய் கேமரா செலுப்பிக்கல அப்படிதான் தெரியும். அண்ணா உங்களுக்கு என்ன ஊர் அண்ணா? உங்களை பார்க்கணும் போல இருக்கு. நான் ஒரு டிரைவர், தமிழ்நாட்டு ஃபுல்லா லோடு வருவேன். உங்க அட்ரஸை கொஞ்சம் சொல்லுங்கண்ணா. நான் நேராக கிட்ட வந்து பார்க்கிறேன். சும்மா ஐஸ் உங்களை பார்த்துட்டு மட்டும் போகணும் ஒரு ஆசை. உங்க விவசாயம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படியானே நம்ம வேற எங்கே இல்லை, தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் தாலுகா குருவங்கோட்டை கிராமம் தான் நம்ம ஊர். குருவங்கோட்டை ரப்பர் போண்டா தான். கணேசா வாயை கோணுது. வாய் கோணுச்சுன்னா வந்து கம்பு கட்டி நிமித்து விடல, வேறாக்கி விடு. பண்ணுவியா? என்னது பண்ணுவியா? ஆடு கொட்டை இருக்குல்ல, அதை சேர்த்துக்காத சாப்பிடுங்க. ஆ சரி. ஆட்டு கொட்டையும் நல்லா தான் இருக்கும், குழம்புக்கு நல்லா தான் இருக்கும். அதை சாப்பிட்டு பார்த்துட்டு தான் அந்த அருமை தெரியும். உனக்கு ஒண்ணுமே பத்தாதா?
இருக்கு, நீ ஊரே கூப்பிடுற, உன் முகத்தை பாரு ஐயா, உனக்கே பத்தாது, நல்லபடியா வேலையை பாரு, நல்லபடியா இரு. சரிண்ணே, நீ சொன்னா நான் கேட்டுக்கிட்டேன். என்ன சரி. கருவாய், எனக்கு சாப்பாடு கிடைக்குதா? கிடைக்கும், பம்பு செட்டுக்கு வாங்க. பூன்னு எழுதியிருக்கான் ஒருத்தன் சாப்பிடுற வீடியோல. கணேசா, புளியம்பட்டியில் இருந்து என்ன பண்ணிட்டு இருக்க? சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். ஆட்டுக்கறி குழம்பு உன்னோட கொட்டை வறுவல். என்னோட கொட்டை இல்ல, ஆட்டுக்கொட்டை வறுவல் சூப்பரா இருக்கும். எதுக்குடா பொய் சொல்ற? கடையில வாங்கி அரிசி. கடையில வாங்கின அரிசி இல்ல, கைக்குத்தல் அரிசி. எங்க வீட்டுல நாங்களே வச்சு நாங்களே சாப்பிடுறது. அது உனக்கு என்ன தெரியும் அந்த அருமை? ஏல உனக்கு ஏல பொல கேன பேர் எழுத முடியும், இங்கிலீஷ் வச்சுருக்கான் எல்லாரும். சூக்கி தின்னுனா கொண்டு பாயன் இதை. இல்லை கை உன் கை எனப்படி நாங்கள் சாப்பிடுவோம். நீ என் கையில சாப்பிடவே வேண்டாம், நல்லா இருப்ப, இடத்த காலி பண்ணிடு. அப்படி இவன் யோக்கிய மயிர். நான் மட்டும்தான் கையை பிடிச்சி அடிச்சுக்கிட்டு அடக்கேன். இவன் மட்டும் அப்படியே உத்தமனா இருந்தாங்க. இல்லை என்ன கறி குழம்பு பண்ணி அரிசியை என்ன சொல்றான்? உனக்கே பத்தாது தெரியுமா? பத்தாது தான், இருக்கதை எல்லாத்துக்கும் பவுந்து கொடுத்து திம்பேன். அதெல்லாம் உங்களை சாப்பிட வச்சுட்டு நான் பட்டினி இருப்பேன், போதுமா? மல்லிகைப்பூ வருதா கணேசா? ஆமா, மல்லிகைப்பூ பூத்துக்கிட்டு தான் இருக்கு. ஆ, மல்லிகைப்பூ பூக்கு, நிறைய பூக்கு. இந்த வீடியோ முடிச்சாச்சா? தொடர்ந்து இன்னொரு வீடியோவும் அதிலே கீழே, அதுக்கு கீழே உள்ள வீடியோ கமெண்ட் படிச்சிருது.
கிலோ 20 ரூபா. மொத்தம் 43 கிலோ இருந்திருக்கு. 860 ரூபா. கமிஷன் 87 ரூபா. கொலையை கொண்டு போறதுக்கு.
இந்த விவசாய பொருளுக்கு வீடியோ போட்டோம்ல, அந்த விலையை சொல்லி அந்த வீடியோக்குள்ள கமெண்ட் படிக்க போறேன். இவ என்ன ஆக்கமா போட்டிருக்கானோ அதையும் பார்ப்போம். அடுத்த வீடியோல சொல்லுது அதை, இப்ப வேண்டாம்.